நீங்க துன்பப்படும் போது சாயப்பா இருக்காரா இல்லையான்னு பலருக்கு ஏகப்பட்ட கேள்வி. அதுக்கு பதில் இந்த பதிவில் இருக்குது. துன்பமே நமக்கு நண்பன், துன்பமே நமக்கு உயர்ந்த வாழ்க்கையை கொடுக்க போகுதுன்னா நீங்க நம்புவீங்களா? அதை நம்பி இந்த பதிவை கேட்கிறவங்களுக்கு சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னும் பலமா உங்களுக்கு உங்க மனசுல புரிய வைப்பாரு. இப்ப இருக்கக்கூடிய இந்த துன்பம்தான் உங்களை ஹீரோவா ஆக்க முயற்சி பண்ணுது. அதுக்கு நீங்க எப்படி ஒத்துழைக்கணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்க. எதிர்த்து நின்று போராடினவங்க, சாதனை பண்ணவங்க நிறைய பேர். அதுல ஒரு சிலரை பத்தியும் உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு அது ஈஸியா புரியும். அடிச்சு சொல்ற, நீங்களும் நானும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை இந்த ஜென்மத்துல கொடுப்போம். நீங்க நம்புவீங்களா? நான் கொடுப்பேன், நீங்களும் கொடுப்பீங்க. நீங்க நம்புனா நீங்க கொடுப்பீங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய சில விஷயத்த மாத்தி யோசிச்சிங்கன்னா நீங்க மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் சேருவீங்க இந்த ஜென்மத்துக்குள்ளேயே. வீடு வரக்கூடிய துன்பம் இனி உங்களை எதுவும் செய்யாது. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பேயா இருக்கட்டும், பிசாசா இருக்கட்டும், எல்லாமே அது உங்களுக்கு அடிமையாகி உங்களை முதலாளியா பார்த்து நீங்க சொன்ன சொல்லுக்கு அது கட்டுப்பட போகுது, கட்டுப்பட வைப்பார் இந்த சாயப்பா. இந்த பதிவை கேளுங்க. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு ஒரு நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் சாயப்பாவோட சம்மதம் அப்படின்ற ஒன்று இருக்குது. நீங்க இன்னைக்கு சந்தோஷமா இருந்தாலும் அதற்கு பின்னாடியும் சாயப்பா இருக்காரு. இல்லை நீங்க ஏதாவது ஒரு துன்பத்தை தாங்கும் போதும் அதற்கு பின்னாடியும் சாயப்பா இருக்காரு. ஆனா எங்க அவர் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய குழப்பம் தீர்ந்துடும். என்னைக்கு நாம அடிக்கடி முடிவை மாத்திக்கிட்டே இருக்கோமோ அங்க அவர் உங்களிடம் இல்லை. என்னைக்கு எப்பயுமே ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறோமோ அப்பையும் அவர் உங்ககிட்ட இல்லை. என்னைக்கு வாழ்க்கையில இது நடந்துடுமோ அது நடந்துடுமோன்னு சொல்லி எந்த காரியத்தையும் நீங்க தொடங்காம இருக்கீங்களோ அப்பையும் அவர் இல்லை.
ஸோ எப்பெல்லாம் நீங்கள் கஷ்டமான சூழ்நிலையை அனுமதிக்க மறுக்கிறீங்களோ அப்பையும் அவர் இல்லை. எப்பெல்லாம் இந்த துன்பத்தை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நினச்சி அந்த துன்பத்தை நினச்சி நினச்சி வருத்தப்படுறீங்களோ அப்பயுமே அவர் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, துன்பத்தை ஏற்றுக்கிறதுன்றது ஒரு ரகம், துன்பத்தை நினச்சி கவலைப்படுவதுன்றது இன்னொரு ரகம். ஸோ துன்பத்தை ஏற்றுக்கிட்டா அது வேற. சரிப்பா, கடவுள் எனக்கு இந்த துன்பத்தை ஏற்றுக்க சொல்லியிருக்காரு, கடவுள் தான் எனக்கு இன்பத்தையும் கொடுத்தாரு, கடவுள் தான் எனக்கு இந்த துன்பத்தையும் கொடுக்குறாரு, ஸோ நான் அக்செப்ட் பண்ணுறேன். ஏன்னா அவருக்கு தெரியாததா எனக்கு தெரிய போகுது, அவருக்கு தெரியாததா எனக்கு வாழ்க்கையில். ஸோ இந்த விஷயம் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. அப்போ துன்பத்தை நீ அக்செப்ட் பண்ணிட்ட அப்படின்னா துன்பத்தை பற்றி நீ கவலைப்படவே மாட்ட, துன்பத்தை பார்த்து பயப்படவே மாட்ட. ஏதோ ஒரு விஷயம் முடிவுக்கு வருது, அதுதான் இந்த துன்பம் அப்படின்னு தோணணும். அப்படி தோணுச்சுனாவே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். எனக்கு வரக்கூடிய துன்பங்களை நான் இப்படி தான் பார்க்குறேன். இந்த துன்பம் முடிவுக்கு வருதுன்னா, துன்பம் அதிகரிக்குதுன்னா துன்பம் முடிவுக்கு வருது. துன்பம் முடிவுக்கு வந்துச்சுன்னா வேற வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. வேற வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதற்கு உரிய பலன்களை கடவுள் கொடுப்பாரு. ஸோ துன்பத்தை பார்த்து நான் பயப்படலை, ஏன்னா துன்பத்தை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை எப்போ அதை அக்செப்ட் பண்ணாத வரைக்கும், பிரச்சனை எப்போ தீருது அதை அக்செப்ட் பண்ண உடனே. அப்போது துன்பத்தை அக்செப்ட் பண்ண உடனே பிரச்சனை தீருது. அப்போ கடவுளையும் நம்ம முழுசாக அக்செப்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அவரின்றி எதுவும் நடக்காது, அணுவின்றி அவரின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் மாதிரி இதே மாதிரி தான். ஸோ அவரின்றி எதுவுமே இங்கே நடக்கலை, அவர் இருப்பது உண்மை, நம்புகிறோம். அப்போ நம்ம துன்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருன்றதையும் நம்ம நம்புகிறோம். அப்போ துன்பத்தை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா என் பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தம். நம்ம சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது யாராவது நம்மளை வந்து அடிச்சிருவாங்க. நம்ம கூட படிக்கிற பையன் அடிச்சிருவான். அடித்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? சார்கிட்ட சொல்கிறத தாண்டி எங்கள் அப்பா கிட்டே சொல்கிறேன் இரு, எங்கள் அப்பா வந்து நாளைக்கு ஒன்று திட்ட போகிறார் பாரு அப்படின்னு சொல்லி பொறுப்பை அப்பா கிட்ட ஒப்படைச்சிடுவோம்.
அப்பா திட்டுறாரோ அடிக்கிறாரோ அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என் அப்பா பார்த்துப்பாரு, என் அப்பா உனக்கு பதில் கொடுப்பாரு அப்படின்னு அந்த நம்பிக்கையை நம்ம வச்சிருக்கோம், விதைச்சிருக்கோம். அதே போல வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பத்தை என் சாயப்பா பார்த்துப்பாருன்னு ஒரு நொடி சொல்லி பாருங்க, உங்க துன்பம் பஞ்சு பஞ்சா பறந்து போயிடும். 25 கிலோ அரிசி மூட்டையை தூக்குறது கஷ்டம். அதே 25 கிலோ பஞ்சு மிட்டாய் பஞ்சை தூக்குறது பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ கிலோ ஒன்று தான். ஸோ நாம் புரிஞ்சிக்க முயற்சிகள் இங்கே செய்யலை. லைஃப்பை பற்றி புரிஞ்சிக்காமலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சாதான் வாழ்க்கை சொர்க்கம், புரியலனா வாழ்க்கை நரகம். புரியலனா வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல் கிடையாது. வாழ்க்கையை புரிஞ்சிக்க முயற்சிகள் செய்யணும். ஸோ கடவுள் யாருன்றதையே நம்ம புரிஞ்சுக்கணும், நீங்கள் யாருன்றதையே புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டுத்தையுமே புரிஞ்சிக்கவே மாட்டேன். ஆனால் துன்பம் வரக்கூடாதுன்னா அது எப்படிங்க? அப்போ புரிஞ்சிக்காத வரைக்கும் துன்பம் துரத்தும், புரிஞ்சுக்கிட்டா துன்பம் துரத்தாது. ஒரு நாய் இருக்குது, அந்த நாய் துரத்துது, நீங்கள் ஓடுறீங்க, நாய் துரத்தும், அதனோட எல்லை வரைக்கும் துரத்தும். அதுக்கப்புறம் அந்த எல்லையிலே நின்றுடும். நல்லா பார்த்து யோசிச்சு பாருங்க. ஒரு நாய் உங்களுக்கு துரத்துதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே துரத்தாது. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரில. நான் அடிக்கடி கூர்ந்து கவனிப்பேன். அதுக்குன்னு ஒரு எல்லை, அந்த எல்லைக்குள்ளே அது துரத்தும், அதோட ஸ்டாப் ஆகிடும். சரி, இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தா அடுத்த தெருவில் ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் வந்து நம்மளை டேக் கேர் பண்ணும். போதும்பா, இது என்னோட இடம், என் எல்லைக்குள்ளே ஒரு தண்ணியன் வந்துட்டா அவனை நான் துரத்த போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு மெயின் ரோடுக்கு வரும்போது தான் அங்கே இருக்கிற நாய்ங்க துரத்தாது. ஏன்னா அது நிறைய பேரை பார்த்து பார்த்து பழகிடுச்சு, தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாம். அப்போ தெருவில் இருக்கிற நாய் ஏன் துரத்துது, கொஞ்சம் மெயின் ரோட்டில் இருக்கிற நாய் ஏன் துரத்தலை அப்படின்னா, இந்த தெருவில் இருக்கக்கூடிய ராஜா நான் தாண்டா ராஜான்னு நினைக்குது. ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்கிற நாய் அப்படி அது நினைக்கல. இதனுடைய ஒரு ரெண்டு நாய்ங்க தான், ஆனால் இதனுடைய கேரக்டர்ஸ் வேறு, அது கேரக்டர்ஸ் வேறு.
அப்போ அதே அந்த எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய நாய் உங்களை புதுசாக இருக்கிறதால துரத்துது. இப்போ கூட அந்த நாய்க்கிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஒன்றே ஒன்று தான், நாய் துரத்தும் போது நின்று அதை வந்து பாசமாக பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னா அது துரத்துறதை நின்றுடும், வாலாட்டிடும், இல்லை அமைதியாக போயிடும். ஏன்னா நீங்கள் நாயை பார்த்து ஓடலை, நீங்கள் நாயை பார்த்து ஓடுவீங்கன்னு அதை நினச்சது, நீங்கள் ஓடலை, நீங்கள் நிற்கிறீங்க, பேசுகிறீங்க நாய்க்கிட்ட. என்னமோ நீங்கள் தான் அந்த நாய்க்கு சொந்தக்காரர் மாதிரி, அந்த நாய் தான் உங்களுக்கு சொந்தன்ற மாதிரி பேசுகிறோம். பேசுனா வந்து நாய் வாலாட்டுது, இல்லை அமைதியாக போயிடுது. இப்போ என்னன்னா, அது துரத்துன உடனே ஓடுனா பிரச்சனை, துன்பம் துரத்துனா நீங்கள் ஓடுனா பிரச்சனை. வரக்கூடிய துன்பத்தை பார்த்து யோசித்து புத்திமதி சொன்னால் அந்த துன்பம் அமைதியாக போயிடும். அந்த புத்திமதி எப்படி இருக்கணும்? என் கடவுள் இருக்காரு, என் கடவுள் என்னை கைவிட மாட்டார், கண்டிப்பாக என் கடவுள் என்னை காப்பாற்றுவார், இந்த துன்பத்தில் இருந்து நான் மீண்டு வந்துடுவேன், இந்த வளையத்தை தாண்டி நான் நிற்பேன், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நிறைய விஷயத்தை நீங்கள் தயவுசெய்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு எறும்புல இருந்தும் நம்ம கற்றுக்கலாம். வெயில் காலத்தில் எறும்பு ஜாஸ்தியாக இருக்கும், மழை காலத்தில் எறும்பு அதிகமாக இருக்காது. ஏன்னா அதுக்கு சேர்க்க வேண்டிய சாப்பாடை எல்லாம் அது சேர்த்து வைக்கும். ஒரு எறும்பு எது வரைக்கும் போகுதுன்னு உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமா? ஸோ எறும்பு கிட்ட இருந்து கற்றுக்கலாம், யானை கிட்ட இருந்து கற்றுக்கலாம். ஸோ எல்லா உயிரினத்தையும் கற்றுக்கலாம். ஆனால் நம்ம மனுஷங்கிட்டேருந்தே நம்ம கற்றுக்க முயற்சி பண்ணலை. ஸோ எதுக்குமே நம்ம மனசு ஒரு இடத்துல அமைதியாக இல்லை, சாந்தப்படுத்தலை. எப்போ பார்த்தாலும் கன்ஃபியூஷன்ஸ். உங்கள் முகத்தை பார்க்கும்போதே அந்த புன்னகை இல்லையே. எவ்வளோ அழகாக இருந்தது நம்ம முகம், எவ்வளோ அற்புதமாக இருந்தது, எவ்வளோ ரசிச்சிருப்பீங்க உங்கள் ஃபேஸை. கமெண்ட் பண்ணுறீங்களா? ஆண்களும் சரி பெண்களும் சரி, எவ்வளோ ரசிச்சிருப்போம். நம்ம எவ்வளோ அழகாக இருக்கோம் நம்ம நினச்சது கிடையாது. ஆனால் இன்னைக்கு எத்தனையோ வசதி இருக்குது. நம்ம ரசிக்கிற நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம முகத்தை இல்லை. ஏன்னா ரசிக்கிற அளவுக்கு அங்கே மனசு இல்லை. ஏன்னா பெரிய வேதனை, பெரிய வலி. இப்போ கூட நான் சம்டைம்ஸ் வந்து ஃபோட்டோ எடுப்பேன். எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறது பெரிய ஹாபி. அந்த ஃபோட்டோஸ் எடுத்து சும்மா ஃபோல்டரில் போட்டுப்பேன். அது விஷ்ணு சாய்ராம் வந்து ஏதோ வந்து அப்படி அப்படி கொஞ்சம் எடிட் பண்ணி அது ஸ்டேட்டஸ்லாம் வைப்பார். எதுக்குப்பா இது அப்படின்னா, இல்லை இருக்கட்டும், அது உங்கள் ஸ்டைல் இல்லை, இருக்கட்டும், சரி ஓகே அப்படின்னு.
அப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா சொல்லுவாங்க, ஏண்டா எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ எடுக்கணுமா? நம்ம வந்து இப்போலாம் ரொம்ப ரேரு, அதுக்கு முன்னாடியே ரொம்ப நிறைய எடுத்துகிட்டு இருந்தோம், இப்போ ரொம்ப ரேரு. அப்போது நம்மளை நாம் ரசிக்கும் போது உலகம் நம்மளை ரசிக்குது. நாம் நம்மளை வெறுக்கும் போது உலகம் நம்மளை வெறுக்குது. சிம்பிள் லாஜிக்கு இது, சிம்பிள் லாஜிக்கு. ஸோ நான் என்னை ரசிக்கிறேன், நான் என்னை ஃபோட்டோ எடுக்கிறேன். நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலை, நீங்கள் உங்களை ரசிக்கலை, உங்கள் மேலே அன்பு இல்லை. எனக்கு என் மேலே அன்பு நான் நிறைய வச்சுருக்கேன். என் மேலே அன்பு நிறையா வச்சதால தான் உங்கள் எல்லாரு மேலேயும் எனக்கு அன்பு இயல்பாக வந்து நிற்குது. இப்போ என் மேலே அன்பு இல்லைன்னா உங்கள் மேலே சத்தியமாக அன்பு வராது. அப்போ பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிடு சிடு சிடுன்னு இருப்பாங்க. நம்ம வீட்டில் அப்பாவுமே அப்படி தான் இருப்பாங்க, சிடு சிடுன்னு தான் இருப்பார். எப்போ பார்த்தாலும் என்னமோ வந்து என்னமோ. ஏன்னா ஒரு வயசாயிடுச்சு, அந்த மனப்பக்குவம் இப்போ யாருக்குமே இல்லை. ஏன்னா உலகம் போகிற வேகத்தில் நம்மளால் அதை ஈக்குவல் பண்ண முடியலன்னு சொல்லி அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான்லாம் ஒரு காலத்தில் எப்படி போனேன் தெரியுமா பைக்கில் அப்படின்னு இப்போ அந்த கம்பேரிட்டிவ் பார்க்குறாரு அவர். ஸோ not only இங்கே மட்டும் இல்லை, எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் அதுதான். நீங்களும் அந்த வயசில் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த விஷயங்கள் இருக்கும். ஒரு கம்பேரிட்டிவ் பார்க்குறீங்க, நான் 30 வயசில் இப்படி இருந்தேனே, 60 வயசானவங்க 30 தேடுறாங்க. ஆனால் இப்போ 40ல் இருக்கிறவங்களும் 20 தேடிட்டு இருக்காங்க. அப்போ 60ல் இருக்கிறவங்க 30 40 தேடுறது பெரிய விஷயம் இல்லை. ஸோ 40 விஷயமே கிடையாது. ஆனால் இங்கே எல்லாருக்கும் 40 வயசு ஆயிடுச்சுனாவே 80 வயசுக்கு உண்டான மனநிலையில் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? அவனோட தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க திருப்பூரில் இருக்காங்க. அவங்க வந்து 2K kids. 2K கிட்ஸுனால் இப்போ என்ன ஏஜ் இருக்கும்? 24. அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வரும்போது சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, ஃபோனே இல்லை, அது இல்லை, இது இல்லை. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், யூடியூப்லாம் பாருங்கள், அப்படி இருக்குது. நம்ம நினச்ச நேரத்துக்கு எல்லா பாட்டையும் கேட்டுக்கலாம். அப்போல்லாம் பிடிச்ச பாட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். என்னடா அது, இந்த பொண்ணு 2K kids தானே, இது என்ன இவ்வளோ வந்து பேசுதுன்னா, அந்த பொண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆழமான வலி, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, அது வந்து ஃபுல்ஃபில் ஆகலை. ஸோ மனசில் ஏகப்பட்ட குழப்பம், கன்ஃபியூஷன்ஸ், ஒரு மாதிரி நெகட்டிவ். ஸோ என்றைக்கு நம்ம பழசை பேசுகிறோமோ அன்றைக்கி நம்ம ப்ரெசண்ட்டில் இல்லைன்னு அர்த்தம். ஸோ பழசை பார்த்து என்றைக்கு நம்ம பெருமைப்படுறோமோ, நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு நினைக்கிறோமோ, so you are not in present. So ப்ரெசண்ட்டில் நீங்கள் ப்ரெசண்ட்டாக இல்லை.
ப்ரெசண்ட்டில் ப்ரெசண்ட்டாக இருக்கிறவங்க, அதாவது ப்ரெசண்ட், அதாவது நிகழ்காலத்தில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் கடந்த காலத்தை பற்றி யோசிக்க மாட்டாங்க. நிகழ்காலத்தில் சந்தோஷம் இல்லாதவங்க மட்டும்தான் கடந்த காலத்தில் நான்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தேன் அப்படி இருந்தார். இது என்னென்னா உங்கள் பெயினை நீங்கள் அக்செப்ட் பண்ண விரும்பலைன்னு அர்த்தம். ஸோ டாபிக் எடுத்த உடனே நான் சொன்னேன் இல்லையா, துன்பத்தை அக்செப்ட் பண்ண பழகலை, எல்லாமே பழகுனீங்க, ஆனால் துன்பத்தை அக்செப்ட் பண்ண பழகலை. எதை பழகணுமோ அதை பழகலை. துன்பத்தை கண்டா நாய் துரத்துற மாதிரி ஓடுறோம். அப்போ அந்த நாய் அந்த ஏரியாவுக்கு மட்டும் துரத்தலை, அடுத்தடுத்த ஏரியாவுக்கு லிங்க் கொடுக்குது. ஒருத்தன் வரான், பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோன்னு. நாய் துரத்து எத்தனை பேர் கீழே விழுந்திருக்காங்க தெரியுமா? நாய் கடிச்சதை விட கீழே விழுந்து எலும்பு உடஞ்சவங்க ஜாஸ்தி. ஸோ துன்பம் உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. துன்பத்தை நினச்சி நீங்கள் பயப்படும் போது நாயை துரத்தி எலும்பு உடஞ்ச மாதிரி கணக்கு இது, அவ்வளோதான். It's very simple. Life வந்து ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. நீங்கள் ஜீரோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லாமே கற்றுக்கிட்டேன்னு நினைக்காதீங்க. அப்போ 60 வயசில் இருக்கிறவங்க பாஸ்ட் பற்றி பேசுகிறாங்க. என்ன என்னால் அன்றைக்கி நான் பைக்கை நான் இவ்வளோ வேகமாக ஓட்டுனேன், இப்போ பாரு ஓட்ட முடியல பாரு, என்ன வாழ்க்கை அப்படின்னா, நீ அந்த 60 வயசை அக்செப்ட் பண்ணுங்க. அப்போ எல்லாருக்குமே இந்த 60 வயசில் இப்படி தான் இருக்கும். Yeah, this is a natural, இதுதான் இயற்கை. 60 வயசுல நான் 30 வயசு அப்படின்னா லாஜிக் இல்லை. ஸோ நாளைக்கு எனக்கும் 60 ஆகலாம், 70 ஆகலாம். அப்போ நான் அப்படி திங்க் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த லாஜிக்கை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஏஜ் ஆகும், உடம்புல அந்த அந்த ஸ்கின்னு சுருங்கும், கண் பார்வை கம்மியாகும், பல்லு போகும், சொல்லு போகும், தலைமுடி வெள்ளையாகும். எனக்கே இப்போல்லாம் சம்டைம்ஸ் வந்து தாடி வந்து அப்பப்போ வெள்ளை முடியெல்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்குது. ஸோ இந்த வெள்ளை முடி எட்டி பார்க்கும்போது இதை டை அடிக்கணும்லாம் நமக்கு தோணலை. வெள்ளை முடி எட்டி பார்க்குது, இன்னும் என்ன பண்ணிகிட்ருக்க, வந்த வேலை முடிய போகுது, நீ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே உன் கணக்கு அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே தோணும். அது தோணுச்சுனாவே கொஞ்சம் பரபரப்பாகும். உண்மையிலே சொல்கிறேன், வெள்ளை முடி கடவுள் கொடுத்த ஒரு வரம். ஆனால் அதை உடனே கருப்பு சாயத்தை போட்டு பூசுகிறோம். கருப்பு சாயத்தை முழுக்க முழுக்க போட்டு பூசுகிறோம். ஏன்னா வயசு தெரியக்கூடாது. அது தெரிஞ்சால் நீங்கள் டை அடிங்க, அது உங்கள் இஷ்டம். ஏன்னா சில பேருக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் போகுது. ஏன்னா நான் இங்கே நம்ம இங்கே சொன்னோம், டை அடிக்கிறதால வந்து எனக்கு கொஞ்சம் அது இருந்தால் தான்ப்பா வந்து கொஞ்சம் இன்னமும் எனக்கு வயசு இருக்கிற மாதிரி தோணுது, ஏதாவது ஒன்று பண்ணணும் போல தோணுது. நீ டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு கண்ணாடியில் பார்க்கும்போதெல்லாம் ஓகே பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது, எவ்வளவோ நம்ம பண்ணுறோம், ஓகே இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, அடிச்சுக்கோங்க.
ஏன்னா நம்ம மனசு அது மாதிரி நினைக்க தோணுது. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது டை அடிக்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. அதனால் உங்கள் சிஸ்டம் போல் அடிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் கெமிக்கல் இல்லாமல் அடிங்க. ஏன்னா டையில் வந்து தலையில் அடிக்கும்போது அது ஊறுது. கெமிக்கல் அதிகமாக ஊறும்போது உடம்புல இருக்கக்கூடிய இன்னும் சில சில பிரச்சனைகள் வருவதற்கு சான்சஸ் இருக்குது. அலர்ஜெட்டிக் நிறைய பேருக்கு வரும். அதனால் வந்து கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கிறத வந்து கொஞ்சம் அடிங்க. இல்லையா ஏதோ மருதாணி ஏதோ பண்ணுறாங்களே, ஏதோ இது ஆர்ட்டு, இது இயற்கை முறையில் அது மாதிரி பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ஆரோக்கியமும் வேணும். நம்ம மனநிலையும் ஐயோ வெள்ளை முடி வந்துருச்சேன்னு சொல்லி பாதிக்கக்கூடாது இல்லையா? அதனால் ஸோ மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க நோ இஷ்யூ, ஒன்றும் இல்லை. ரஜினி அவங்கள என்னை ரொம்ப பிடிச்சதே, எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாலும் அதே அந்த தலை சொட்ட முடியாது, சொட்ட தலையோட தான் வருவார். சினிமாவில் நடிக்கிறாங்க, ஓகே, ஏன்னா அது வந்து பண்ணணும், ஓகே ஹீரோயிசம் ஹீரோ பண்ண, எனக்கு அதுக்கே வந்து எனக்கு லாஜிக் இல்லை. ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் தான் எனக்கு தோணும். ஓகே, அது அவங்க ப்ரொஃபஷ்னல், அவங்க செய்யணும், அது அவங்க விருப்பம், அது தனிப்பட்ட. ஆனால் வெளியில் வரும்போது அவர் நடிக்கலை, உள்ளே இருக்கும்போது நடிக்கிறார். ஏன்னா அவங்க ப்ரொஃபஷன் ஆக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வெளியில் இருக்கும்போது அவர் நடிக்கலை. ஸோ நான் அதிகமாக சொல்கிறேன், என்னோடய லைஃப்பில் சேஞ்ச் ஆனது ரெண்டே ரெண்டு பேர் என் லைஃப்பில். ஒன்று ரஜினி, ரெண்டாவது இளையராஜா. இளையராஜா அவங்க வந்து யாருக்கு வந்து ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு பேனரை பேஸ் பண்ணிலாம் மியூசிக்லாம் போடல. அது ராமராஜன் சாருக்காக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஹீரோவுக்காக இருக்கட்டும், அவருக்கு என்ன மனசில் டியூன் வருதோ அதுதான். ஸோ நீ ஸ்டாரு, இவர் வந்து டம்மி ஸ்டாரு, அதெல்லாம் பார்க்குறது இல்லை. அதனால தான் அவரோட எல்லா பாட்டும் இன்னைக்கு வரைக்கும் மாபெரும் ஹிட். நேற்று எனக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு ரொம்ப தலைவலியாக இருந்தது. ஏன்னா ஃபுல் கண்டினியூ ஒர்க்கு நேற்று ஃபுல்லாக. ஒரு நேற்று கூட வந்து எல்லாமே லேட்டாக வந்திருக்கும். ஆடியோ கூட நான் வந்து நம்ம ஆஃபீஸில் கொடுத்தேன், காலையில் கொடுத்த ஆடியோ. அதில் I think சவுண்ட்ஸ்லாம் வரும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் மன்னிச்சிருங்க. எனக்கு கார் சவுண்டு பஸ் சவுண்ட்லாம் வரும். ஏன்னா அந்த ஆடியோ கொடுக்கல அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா உங்ககிட்ட பேசுகிறது சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்கு சமம். இது சத்தியமான உண்மை. உங்ககிட்ட பேசினாதான் அந்த டே வந்து சாய்ப்பாட்ட பேசுன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் நமக்கு. அப்போ வந்து ஒரு 10-15 நிமிஷம் கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஒரு 3 மணிக்கு பக்கமாக என்னடா அது எஸ்பிபி பாட்டை வந்து சரி ஓகே மனதை மயக்கம் எஸ்பிபி சாங்ஸ் அப்படின்னு கேட்டது. மொத்தம் 3 சாங். நல்லா ஆழமான ஸ்லீப். என்னோடய சேரில் உட்காந்துக்கிட்டே நான் உள்ளே என் கேபினில் நான் ஒரு 5 நிமிஷம் எனக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லி நான் எடுத்தேன். எப்படி அந்த தூக்கம் வந்துச்சு? இது வந்து எஸ்பிபி பாடினாங்க, இளையராஜா மியூசிக் பண்ணாங்க, ரைட்டா? ரெண்டுமே லெஜண்ட்ஸ். ஸோ ரெண்டு பேருமே அவங்க ப்ரொஃபஷனலை ரசித்தாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். எஸ்பிபி அவங்க இறக்கும்போது நான் 2 நாள் அழுதேன், பயங்கரமாக அழுதேன்.
இப்பையும் சில சாங்ஸை கேட்கும்போது என்ன மனுஷன்யா, என்ன மனுஷன், இந்த மனுஷனை கடவுள் இவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்கணுமா, இன்னும் கொஞ்சம் வருஷம் தான் இன்னும் எத்தனை சாங்ஸை பாடியிருப்பாங்க அப்படின்னு. ஸோ ஒரு ஜேசுதாஸாக இருக்கட்டும், மனசை உருக்கி எடுக்கிறது அது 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 சான்ஸே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அவங்களோட எதுக்கு இளையராஜா சொல்கிற அப்படின்னா, அவரோட ப்ரொஃபஷனல் விருப்பத்தோடு செய்யக்கூடிய வேலை, பலனை எதிர்பார்த்து பண்ணலை, விருப்பம், இசை ஞானி விருப்பம், அந்த விருப்பத்தின் படி இன்னைக்கு அவருங்க அவ்வளோ பெரிய ஒரு பிக்கஸ்ட் ஒரு அவரோட பிரேக்கை யாராலையும் பண்ண முடியல. ஸோ எப்படி is possible? நம்ம ஆளுங்க வந்து உடனே அவருக்கு அதிர்ஷ்டம், ஏன்னா இதுதான் இவங்களுக்கு சொல்ல தெரியும், இது மட்டும்தான் சொல்ல தெரியும், அவருக்கு அதிர்ஷ்டம். அது எப்படி பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அவருக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம். இப்போ கூட அவர் நினச்சிருந்தாருன்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து ஜால்ரா போட்டு மியூசிக் இதை வாங்கியிருக்கலாம். அவர் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. ஸோ எல்லாமே ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். சினிமா ஃபீல்ட் நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ரிலையன்ஸ் அம்பானியா அவங்கள விட எனக்கு ரத்தன் டாட்டா அவங்கள ரொம்ப பிடிக்கும். சிம்பிளிசிட்டி, நான் சிம்பிளிசிட்டி அந்த பர்சன். ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய வேல்குடி அவர் பேர் ஃபுல்லாக தெரியல. அவர் சில வார்த்தைகளை சொல்லும்போது கண்களில் கண்ணீர் வருது அவருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. நான் ஒரு நாள் வந்து அந்த கோர்ஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. அண்ணா நீங்கள் பார்க்கணும், கடவுளை பற்றி நல்லா அருமையாக பேசுகிறேன். அவரோட ஸ்பீச் இல்லாமல் நான் தூங்குனது கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்கேன். ஏன்னா அது வந்து அடிக்ட் ஆகிடக்கூடாதுன்னு. கிட்டத்தட்ட இப்போ இல்லை, நான் சொல்கிறது வந்து முன்னாடி நம்ம யூடியூப்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தோம் இல்லையா, அப்போ வந்து எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க இது மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் கேளுங்க. அவரோட கண்ணீர், அந்த சாமியை பற்றி பேசும்போது அந்த மனுஷனுக்கு எங்கேருந்து தான் அந்த கண்ணீர் வருதுன்னு தெரியல. கிருஷ்ணர் வந்து இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு, எம்மா சான்ஸே கிடையாதுங்க. ஸோ எல்லா சைடுமே ஒரு லெஜண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம கற்றுக்கிறோமா, பா இவரெல்லாம் எப்படி டெவலப் ஆயிட்டாரு, நம்ம ஏன் இந்த மாதிரி தான் அவங்க மேலேயும் பொறாமப்பட்டு பொறாமப்பட்டு நாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டோம். ஸோ அவங்க லெஜண்ட்ஸ், அவங்களோட அந்த அர்ப்பணிப்பு, டெடிக்கேஷன், அது ஏன் நம்ம வைக்க முடியல? நம்ம ஒரு வேலைக்கு போகிறத கூட ஒரு பெரிய சுமையாக நடக்கிறோம். வேலை செஞ்சால் பிடிக்க மாட்டேங்குது. வேலை செய்யாமல் ஏதாவது உட்காந்துட்டு டிவியில் ஓடிடியில் ஏதோ மூவி பார்த்தா பிடிக்குது. ஆனால் ஓடிடி பார்க்குறோம், மூவி பார்க்குறோம், மூவியில் இருக்கிறவங்களும் நடிக்கிறாங்க. ஸோ அவங்களும் உழைக்கிறாங்க.
ஸோ அவங்க உழைப்பு, ஒரு ஒரு கேரக்டர்ஸ் நான் நிறைய பார்க்குற மூவிஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து எப்போ எல்லாம் ஃப்ரீ ஹவர்ஸ் இருக்குதோ நான் மூவி பார்க்குறேன். மூவி பார்க்கணும்னு சொல்ல மாட்டேன். சில மூவிஸ்லாம் கண்ணில் இருந்து கண்ணீர் வரக்கூடிய மூவிஸ், எத்தனையோ லோ பட்ஜெட் மூவிஸ்லாம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அது இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரி ஆக்டிங்ப்பா, ஒரு பெரிய பெரிய ஹீரோஸ் கூட இந்த அளவுக்கு இல்லை. ஏதோ ஒரு மூவி, அது வந்து என்னமோ ஜாம்போ என்னமோ ஒரு மூவி, லாஸ்ட் சீனை வந்து நான் அழுதேன். சில பேர் அழுகுறதை இங்கே வந்து ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. எதுக்கு கேவலமாக நினைக்கணும்? மனசுக்குள்ளே போகுது அந்த வலி, நம்ம வலியோட மேட்ச் ஆகுது. இயற்கையாக வர்றதை தடுக்க கூடாது. வருதா நல்லதா வரட்டும். தப்பானதை நம்ம எவ்வளோ வேணாலும் தடுக்கலாம், அழுவுறதெல்லாம் தடுக்கக்கூடாது. ஒருத்தவனோட வலி இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவன் எந்த சந்தர்ப்பத்திலையோ அவன் கண்ணு கலங்கும். ஆர்டிஃபிஷியலாக அழுவலை, கண்ணு கலங்கும். ஸோ இது மாதிரி நிறைய இன்ஸ்பிரேஷனல் எத்தனை பேரோட வலி. இளையராஜா அவர்கள் வரும்போது எத்தனை அவமானத்தை சந்திச்சாங்க தெரியுமா? சில விஷயங்களெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ வலி. ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க ஆரம்பத்தில். ஸோ எல்லாத்துக்குமே அந்த வலி. ஒரு ஒரு மனுஷனை எதிர்த்து போராடி நின்று ஜெயிக்கிறான், துன்பத்தை கடக்கிறான். துன்பத்தை பார்த்து பயப்படலை, துன்பத்தை கடக்கிறான். நாய் துரத்துதுன்னா நாயை பார்த்து பயப்படல, பாதையை நிறுத்தலை, அந்த நாயை தாண்டி போகிறான். அந்த நாய்க்கும் பிரச்சனை இல்லாமல் இவனுக்கும் பிரச்சனை இல்லாமல் தன்னை காப்பாற்றிக்கிறான். ஸோ துன்பங்களும் அப்படிதான். துன்பங்கள் உங்களுக்கு வெறுப்பை கொடுக்குதுன்னு நினைக்காதீங்க. துன்பம் நன்மையை கொடுக்கணும்னு சொல்லுங்க. அன்பே சாயில இருக்கிறவங்க எல்லாரும் உறக்க சொல்றது, துன்பம் எனக்கு நன்மையை கொடுக்கணும்னு சொல்லுங்க. ஐயோ துன்பம் நன்மையை கொடுக்கணும் என்னை தேடி வந்துருச்சுன்னா என்ன பண்ண யோசிக்காதீங்க. இப்போ தேடி ஏன் வருது? நீங்கள் தேடியா வருது? நீங்கள் தேடாமலே ஏன் வருதுன்னா துன்பத்தை நினைச்சே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் எங்கேயோ போகிற துன்பம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கதவு தட்டுது. ஸோ எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குதுங்க. இன்றைக்கி நைட்டு கொடுக்குற ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆடியோ. ஏன்னா பகலில் கொடுக்கணும்னு தான் நினச்சது. 12 மணி ஆடியோ தான். திடீர்னு வந்து பார்த்தா டாபிக்ஸ் வந்து கொஞ்சம் வேறு லெவலில் போனதால் அது நைட்டுக்கு. ஸோ ஒன்றே ஒன்று தான், துன்பத்தை பார்த்து பயந்தா துன்பம் துரத்தும். துன்பத்தை பார்த்து எதிர்த்து நின்னா துன்பம் நமக்கு நண்பனாகும். துன்பம் நமக்கு நண்பனானா கடவுளோட சொல், கடவுளோட செயல் எல்லாமே நமக்கு புரியும். நமக்கு புரிஞ்சிடுச்சுன்னா வாழ்க்கையை ஜம்முன்னு வாழ்வோம். இதை மனசில் வைங்க. உங்கள் வாழ்க்கைன்ற ஒரு அருமையான அற்புதமான ஆட்டத்தை இன்று முதல் நீங்கள் ஆரம்பியுங்கள். ஸோ எல்லாமே கிடைக்கும், எல்லாம் நல்லாவே இருக்கும். ஸோ அற்புதமான ஒரு வழிகளை சாயப்பா நமக்கு ஏற்படுத்துவார்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.